பீகார்ல தாய்க்குலம் பெருமளவுக்கு வந்து வாக்களித்திருக்கிறார். இந்த அளவுக்கு தாய்க்குலம் வெளியில வந்து கியூல நின்னு சின்சியரா ஓட்டு போட்டதே கிடையாது. இப்ப பெண் வாக்காளர்கள் வர்றாங்க அப்படின்னா அது நிச்சயமா பீகார் தேர்தலை பொறுத்தளவுல ஒரு திருப்பு முனையாக கருத வேண்டும். JVC Sriram ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தார். சார், பெண் வாக்காளர்கள் ஏராளமா வந்து வாக்களிச்சாங்க அப்படின்னா என்னுடைய ப்ரிடிக்ஷன் தப்பாயிரும் சார். ஒரு 120ல இருந்து 140க்குள்ளதான் பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் பெண் வாக்காளர்கள் பெருமளவு வந்தால் இப்ப நான் சொல்ற இந்த ப்ரிடிக்ஷன் தப்பாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ அது தவறாக போவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. பெண்கள் இந்த அளவுக்கு வந்து வாக்களிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்க வேண்டி இருக்கிறது. இப்பதான் ரீசெண்டா நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்கீம் அறிவிச்சார் தேர்தலுக்கு முன்பாக. அதுல 1 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் ரிஜிஸ்டர் ஆனாங்க. அந்த எல்லா பெண்களுக்கும், அந்த ரிஜிஸ்டர் ஆன அத்தனை பெண்களுக்கும் 10,000 ரூபாய் கிரெடிட் செய்யப்பட்டது. இப்போ ஒருவேளை இந்த 10,000 ரூபாய் ரிசீவ் பண்ணியிருக்கிற பெண்கள் அதனால ஒரு உந்துதல் பெற்று ஒரு நன்றி கடனாக தங்களுடைய நன்றியை காட்டுவதற்காக இவ்வளவு பேர் எழுச்சியுடன் வந்து வாக்களித்தார்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. சோ ஒரு திருப்பு முனையான ஒரு இடத்தை நோக்கி இந்த பீகார் தேர்தல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. முன்னால NDA ஆட்சியை பிடிக்கும், ஆனா ஒரு கடும் இழுபறி இருக்கும். இதுதான் பொதுவா அரசியல் நோக்கர்கள் சொல்லி கொண்டு வந்தது. இப்போ இந்த பெண்களுடைய திடீர் எழுச்சியை இதையெல்லாம் நாம் நோக்குகிற போது NDA ஒரு ஸ்வீப்பை நோக்கி போகிறது அப்படின்னு நாம பார்க்க வேண்டியிருக்கிறது.